Hi hello family. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய, அதாவது யூடியூபர்ஸ், பெரிய யூடியூபர்ஸ் எப்படி இருக்கீங்க, இல்லை இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணுறீங்க, இல்லை இந்த குடும்ப கதை இந்த மாதிரி சொல்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து வியூவர்ஸாக இருக்கட்டும், சப்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் வந்து பண்ணுறீங்க. ஸோ என்ன மாதிரி சாதாரண சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த மாதிரி சேனலுக்குலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணால் தானே நாங்களும் வந்து மேலே வர முடியும். ஸோ நான் உங்ககிட்ட எப்போவுமே கேட்டுக்கிறது, இங்கே இருக்கிற நான் எப்போவும் மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் நீங்கள் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து யாரும் சப்போர்ட்டே பண்ணலை. ஸோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறீங்க. ஸோ அவங்கள சொல்ல, சப்போர்ட் பண்ணாதவங்களுக்காக தான். நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ், ஓகேங்களா? நானும் மிடில் ஃபேமிலி தான், ஓகேங்களா? நானும் ஹை ஃபேமிலிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இதில் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வீடியோ போட்டால் ஸோ மணி ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பார்த்துருந்ததுனால தான், அதுக்காக தான் நானும் இதில் வந்து வீடியோ போட்டுன்னு இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபரே ஏறலை. ஸோ எல்லோரும் நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த கண்டென்ட் கல்யாணம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்கள் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி எனக்கும் நீங்கள் வந்து இப்போ தானே வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பெரிய சேனலுக்கு, இந்த கண்டென்ட்க்கு, கல்யாணம் கண்டென்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நீங்கள் வந்து விரும்பி பார்க்குறீங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுன்னு இருக்கேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் காய்ஸ். எல்லோரும் வந்து எனக்கு மறக்காம நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறக்காமல் வந்து எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வந்தால் மணி வந்து நமக்கு வரும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு வந்து தெரியல, 10,000ன்னு சொன்னாங்க. ஸோ அதுவான்னு எனக்கு தெரியல. அதனால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எவ்வளோன்னு எனக்கு தெரியல, ஓகேங்களா? மறக்காமல் நான் எனக்கு சப்போர்ட் பண்ண நீங்கள் வந்து மறந்துடாதீங்க, சரிங்களா? அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.